பொதுவாவே ஒரு ஜாதகத்துல தோஷம் அப்படின்னாலே மூணு தோஷம் நம்ம பாவிக்கிறாங்க. மூணு அமாவாசை முக்கியமா தவற விடக்கூடாது அப்படிம்பாங்க. அதுல ஒண்ணு thai amavasai, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை. அதுலயும் thai amavasai எங்க அப்பா இருக்காங்க, அம்மா இருக்காங்க, அவங்க செய்யறாங்க, யாரும் இறக்கல, எங்க தாத்தா பாட்டிக்கு அவங்க கொடுக்குறாங்க. அப்ப நாங்க என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லையா? இந்த அமாவாசை தினம் அன்றைக்கு மட்டும் இல்லம்மா, தினம்தோறுமே நம்ம தெருநாய்களுக்கு உணவளிக்கிறது அப்படின்றது வந்து பாருங்க, உங்களை மாதிரி வயசு பிள்ளைங்களா சாமி எங்க கும்பிடுறீங்க, கும்பிடுறது இல்லை இல்லைங்களா? அப்ப அன்றைய தினம் ஒரு கோயிலுக்கு போறோம் அப்படின்னா அதனோட பலன் வந்து ஜாஸ்திமா. அதாவது அமாவாசை, பௌர்ணமி, மாதப்பிறப்பு, கிருத்திகை, சஷ்டி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஏகாதசி, பஞ்சமி, இந்த மாதிரி விசேஷ தினங்கள்ல இறையருள் நிறைய கிடைக்கும். நம்ம சின்ன வழிபாட்டுல பெரிய பலன் கிடைக்கும். இப்ப எங்க வீட்டுல ஆண் வாரிசே இல்லைங்க, நான் ஒரு பெண், நான் பண்ணலாமா? தாராளமா பண்ணலாம். எப்படி அப்படின்னா, தர்ப்பை வந்து மோதிரமா அணியக்கூடாது, தர்பையை சிறு துண்டுகளாக்கிக்கணும், கொஞ்சம் பச்சரிசி.
Sri Varahi Tv நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட மருத்துவரும் ஜோதிடருமான டாக்டர் தீபா அருளாளன் நம்ம கூட இணைந்திருக்கிறாங்க. அவங்க கிட்ட thai amavasai பற்றிய நிறைய கேள்விகள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், இன்னைக்கு thai amavasai பத்தி பேச போறோம். ஜனவரி இருபத்தி ஒன்பது புதன்கிழமை thai amavasai வருது. thai amavasai அப்ப நம்ம என்னென்ன பண்ணணும் பண்ணக்கூடாது அதை பத்தி எங்களுக்கு சொல்லுங்க மேம்.
பொதுவாவே வந்து பாத்தீங்கன்னா இந்த அமாவாசை அப்படின்றது நம் முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லணும். அன்றைய தினம் தவறவே நம்ம விடக்கூடாது. ஏன்னாமா நம்ம முன்னோர்களோட ஆசிர்வாதம் அப்படின்றது நம்ம குடும்பத்துக்கு பரிபூர்ணமா கிடைச்சா மட்டும்தான் எல்லாமே நல்லபடியா இருக்கும் அப்படின்றது சொல்லுவாங்கம்மா. புரியுதுங்களா? பொதுவாவே ஒரு ஜாதகத்துல தோஷம் அப்படின்னாலே மூணு தோஷம் நம்ம பாவிக்கிறாங்க. ஒண்ணு வந்து பாருங்க, ஆபிச்சார தோஷம், செய்வினை தோஷம் அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அது. இன்னொன்னு பூர்வ ஜென்ம பாப தோஷம். நான் முன் ஜென்மத்துல நிறைய பாவி, நிறைய பாவம் செஞ்சுட்டேன், அதனால இந்த ஜென்மத்துல வரக்கூடிய தோஷங்கள் அப்படின்றது இருக்கு. அதுக்கு அடுத்து மூணாவது என்ன அப்படின்னா பித்ரு தோஷம் அப்படிம்பாங்க. பித்ரு தோஷம் என்ன அப்படின்னா, நம்ம முன்னோர்களை நம்ம சரிவர வழிபாடு பண்ணல, முன்னோர்களை வழிபாடு பண்ணல, முன்னோர்களை வழிபாடு பண்றது ரெண்டாவதுமா, முன்னோர்களை நான் நினைக்கவே இல்லை அப்படின்னும் போது அவங்க வந்து பாருங்க, அந்த ஒரு நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அவங்க சாபம் கொடுத்துடுறாங்க, முன்னோர்கள் சாபம், பித்ரு சாபம் அப்படிம்பாங்க. முன்னோர்கள் பித்ருக்கள்லாம் சாபம் கொடுக்கறதே இல்லம்மா, அவங்க வருத்தப்படுவாங்க, ஐயோ நம்ம குழந்தைங்களுக்காக. இப்ப ஒண்ணும் இல்லம்மா, நிறைய குடும்பத்துல நம்ம பார்த்திருப்போம், அவங்க உழுந்து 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 சம்பாரிச்சிருப்பாங்க. அவங்க எதையுமே அனுபவிச்சிருக்க மாட்டாங்க. எல்லாமே என் பேரனுக்கு, என் கொள்ளு பேரனுக்கு, எள்ளு பேரனுக்கு அப்படி சம்பாரிச்சு வச்சிருப்பாங்க. அப்ப அவங்க இறந்த பின்பு அந்த ஆத்மா என்ன கேக்குது? அது பசியோடவும் தாகத்தோடவும் இருக்கும். அப்போ ஒரு எள்ளும் தண்ணியும் தான் நம்ம கிட்ட கேக்குது. நீ நான் சேர்த்து வச்ச சொத்தெல்லாம் எனக்கு திருப்பி கொடுன்னு கேட்கல. ஆக அவங்க அந்த அமாவாசை தினங்கள்ல இந்த பித்ருக்கள் பூலோகம் வருவாங்க, வந்து அவங்களோட வம்சத்தினரை பார்க்க வருவாங்க அப்படின்றது ஒரு ஐதீகமா, புரியுதுங்களா? அப்ப அன்றைய தினம் நம்ம அவங்கள பெருசா வழிபாடு பண்ணல, பெருசா படையல் போடல, எதுவுமே பண்ணல. ஒரு எள்ளும் தண்ணியும் இறைக்கலாம், ஒரு பிண்டம் கொடுக்கலாம், ஒரு பித்ருக்கடன் அப்படின்றத செஞ்சா அவங்க சந்தோஷமா, அடடா என் குழந்தைங்க, நான் அன்னைக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாம் சேர்த்து வச்சேன், என் குழந்தைங்க நல்லா இருக்காங்க, எல்லாமே என் குழந்தைங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சந்தோஷமா வாழ்த்திட்டு போவாங்களாம். அன்னைக்கு நம்ம வந்து பாருங்க எதுவுமே பண்ணல, நல்ல பிரியாணி சாப்பிடுறோம், நல்லா வந்து எல்லாம் சாப்பிட்டுட்டு தூங்கிக்கின்னு பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு எந்திரிச்சிட்டு அவங்கள நினைக்காம இருக்கிறோம் அப்படின் போது அவங்க வந்து பாப்பாங்களாம், நம்மள இந்த குழந்தைங்க நினைக்க கூட மாட்டேங்குதுங்களே, எவ்வளோலாம் கஷ்டப்பட்டு இவ்வளோத்த நம்ம சேர்த்து வச்சோம் அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு போவாங்களாம். அந்த வருத்தம் நம்மளுக்கு சாபமா மாறும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இது சாதாரணமா வந்து பாருங்க, பெரியவங்க ஏதாவது சொன்னா போ, நீங்க இப்ப நீங்களாம் கூட பாத்திருப்பீங்க, இப்ப நாங்களாம் கூட சின்ன வயசுல பண்ணிருக்கோம். எங்க பாட்டியில ஏதாவது சொன்னப்போ பாட்டி உனக்கு ஒரு வேலையே இல்லை அப்படிம்போம்.
ம்.
அப்ப எங்க பாட்டி சொன்னா கேளு கண்ணு, இது செய்யக்கூடாது அப்படிம்பாங்க. ஒரு ஸ்டேஜ்ல நம்ம ரொம்ப அவங்க சொல் பேச்சு கேட்கலன்னு வச்சுக்கோங்களேன், கண்ணு கலங்கும், கண்ணு கலங்கும் அவங்களுக்கு.
ஆமா.
ஏன் கண்ணு கலங்குறாங்க? இது சாதாரண விஷயம் தானே, விளையாடாத வந்து உட்காருன்றாங்க, விளையாட தானே விளையாடுறோம், ஏன் நம்ம பாட்டி வந்து வருத்தப்படுறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம யோசிப்போம்.
ம்.
ஆனா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, குழந்தை சொல் பேச்சு இப்பயே கேட்க மாட்டேங்குது, பின்னாடி வளர்ந்து கேட்காம போயிடுச்சுன்னா குழந்தை வாழ்க்கை என்ன ஆகும்ன்ற அளவுக்கு அவங்க வந்து வருத்தப்படுவாங்க.
ம்.
புரியுதுங்களா? இதுதான் பெரியவங்க அப்படின்றது. ஆக அதே மாதிரிதான் நம் முன்னோர்களும் வருத்தப்படுவாங்களாம். ஆக நம்ம யாருமேமா அன்றைய தினம் தவற விடக்கூடாது அப்படின்னு தான் சொல்லணும். இது வந்து பாருங்க எல்லா அமாவாசையும் செய்யறது அப்படின்றது விசேஷம். ஆனா இப்ப காலப்போக்குல நம்ம எல்லாம் ஓடிட்டே இருக்கோம் இல்லைங்களா?
ம்.
நம்மளுக்கு நேரமின்மை அப்படின்றது நிறைய இருக்கு. ஆஹ் சுத்தமா நேரம் இல்லை. நம்ம ஒரு வீட்டுல நாலு பேர் இருக்காங்கன்னா மூணு பேர் சம்பாரிச்சாதான் அந்த வீடே வந்து நம்ம நல்லபடியா வழி நடத்தி கொண்டு போற மாதிரி இருக்கு. அப்ப அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கவங்க அப்படின்னா பொதுவா மூணு அமாவாசை முக்கியமா தவற விடக்கூடாது அப்படிம்பாங்க. அதுல ஒண்ணு thai amavasai, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை. அதுலயும் thai amavasai தவற விடக்கூடாது.
ம்.
நீ எல்லா அமாவாசையும் விட்டுட்டியானா கூட மாலை அமாவாசை, thai amavasai தவற விடாத அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா?
ம்.
ஆக அந்த thai amavasai நம்ம வழிபாடு முன்னோர்களை நினைச்சு பண்றது அப்படின்றது வந்து பாருங்க நம்மளுக்கு நிறைய நற்பலன்களை குடும்பத்துக்கு தரும் அப்படின்றது ஐதீகம்.
thai amavasai அன்னைக்கு யாரெல்லாம் வழிபடலாம், என்ன மாதிரி வழிபடலாம்?
அஹ் பொதுவா வந்து பாருங்கம்மா, thai amavasai அன்னைக்கு நம்ம குடும்பத்துல நாலு பேர் இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நாலு பேரும் காலையில எந்திரிச்சுக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த குடும்ப தலைவிக்கு தான் எல்லா பொறுப்புமே இல்லையா?
ம்.
நிறைய ஃபேமிலியில வந்து பாருங்க, அப்பா இருந்தாலும் அப்பா வந்து பெருசா வந்து நிறைய வேலை செய்ய மாட்டார், அம்மா தான் எல்லா வேலையும் செய்வாங்க இல்லைங்களா? இப்ப இது உங்க குடும்பத்திலேயே கூட நீங்க பாத்திருப்பீங்க, எல்லாமே உங்க அம்மா தான் செய்வாங்க. பொதுவாவே பெண்கள், அதுவும் குடும்ப தலைவிக்கு தான் எல்லா பொறுப்பும் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்ப மத்தவங்கள பத்தி கவலை இல்ல, அந்த குடும்ப தலைவி என்ன பண்ணணும் அப்படின்னா விடிய காலையில எந்திரிக்கணும். முடியல அவங்களுக்கு அப்படின்னா, அவங்களுக்கும் வயசாகுது அப்படின்னா லேட்டா கூட எந்திரிச்சுக்கலாம், தப்பு இல்லை. எந்திரிச்சு அன்றைய தினம் தலை குளிச்சுக்கணும். வெளியே வாசலுக்கு கோலம் போடக்கூடாதுமா. ஏன்னா நம்ம முன்னோர்கள் வரும்போது அழகா நம்ம கலர் கலரா போட்டிருந்தா நம்மள மறந்துட்டாங்களேன்னு வருத்தப்படுவாங்களாம். அதனால கோலம் போட மாட்டாங்க. ஆனா கோலம் போடணும் அப்படின்னா காவி இருக்கு இல்லம்மா, காவியில கோலம் போடுறது. கோலம் போட்டுட்டு அன்றைய தினம் முன்னோர் வழிபாட்டுக்குன்னே உகந்த நாள்மா. இப்ப வீட்டுல ஹஸ்பண்ட் இருக்காங்கன்னா அவங்கள எழுப்பி துரத்தி விடணும். அவங்க பெற்றோர்கள் இல்ல அப்படின்னா போய் பிண்டம் கொடுத்துட்டு வா, தர்ப்பணம் கொடுத்துட்டு வான்னு. ஆஹ் இப்ப ஒரு ஒரு முப்பது வயசு ஆளு, ஒரு இருபத்தி எட்டு வயசு லேடிஸ் இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவங்க அப்பா அம்மா இருப்பாங்க, அவங்க தர்ப்பணம் கொடுத்துருவாங்க, அவங்க வழிபாடு செஞ்சுடுவாங்க. இவங்க பெருசா கவலைப்பட வேண்டியதுல, இவங்க வேற செய்யலாம். இல்லைங்க எங்க வீட்டுக்காரோட அப்பா இல்ல, அம்மா இல்ல, ரெண்டு பேரும் இல்ல, யாரோ ஒருத்தவங்க இல்ல, ரெண்டு பேருமே இல்ல அப்படின்னா கூட அவரு தர்ப்பணம் கொடுக்க அனுப்பிச்சிடணும், அவரை எழுப்பி அனுப்பிச்சிடணும் காலையில. பொதுவா வந்து சொல்லுவாங்கம்மா, வெறும் வயித்துல கொடுக்கணும் அப்படிம்பாங்க. காஃபி டீ குடிக்கலாம், தப்பு இல்ல, போய் தர்ப்பணம் கொடுத்துட்டு வந்துடணும், அது அவரோட கடமை. இவங்க வீட்டுல என்ன பண்ணணும் அப்படின்னா முன்னாலே நம்ம முன்னோர்களோட போட்டோ, இப்ப ஒரு குடும்ப தலைவி இருக்காங்க, அவங்க மாமனார் இல்லைன்னே வச்சுக்கலாம் உதாரணத்துக்கு, மாமனார் மாமியார் ரெண்டு பேருமே இல்ல, ரெண்டு பேரோட போட்டோவை எடுத்து நம்ம வெளியே வச்சிடணும். அவங்களுக்குன்னு பிரதான வழிபாடு அப்படின்றது பண்ணணும். பூஜை ரூம்ல எப்பயுமே வந்து நம்ம முன்னோர்களோட போட்டோ வைக்க கூடாது. நம்ம ஹால்ல எடுத்து வச்சுட்டு அவங்களுக்கு அன்றைய தினம் மஞ்சள் குங்குமம் சந்தனம் எல்லாம் வச்சுட்டு நம்ம வந்து சுவாமி எப்படி வழிபாடு பண்றோமோ அந்த மாதிரி தூப தீபம் ஏத்தி வழிபாடு பண்ணணும், பூ போட்டணும். படையல் அப்படின்றது கண்டிப்பா போடணும். படையல் போடுறது என்ன போடணும்? பொதுவாவே அமாவாசை அப்படின்னா அமாவாசை சாப்பாடுனே ஒண்ணு இருக்குமா, பூசணிக்காய் சாம்பார் வைக்கணும். அதே மாதிரி பாருங்க வாழைக்காய் பொரியல், சரிங்களா, பாயசம் ஒண்ணு, வடை ஒண்ணு. அந்த பாயசமும் இந்த ஜவ்வரிசி பாயசம் இல்ல, நம்மளாம் இப்ப வந்து பாத்தீங்கன்னா வடநாட்டுல எல்லாம் ஜவ்வரிசி வடை தான் செய்வாங்க. இப்ப நாங்களாமும் ஜவ்வரிசி வடை செய்வோம். இப்ப நம்ம ஒரு சிலர் வந்து பெரும்பாலும் தமிழ்நாட்டுல வந்து மசால் வடை செய்யறாங்க, ஒரு சிலர் உளுத்த வடை செய்யறாங்க. இதெல்லாம் செய்யணும். பெரும்பாலும் மசால் வடை செய்வாங்க. இதோட கூட என்னன்னா உங்களோட இப்ப உங்க மாமனார் மாமியார் ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க, அவங்களுக்கு பிரியமான வஸ்துன்னு ஒண்ணு இருக்கும் இல்லம்மா. இப்ப எங்க மாமனாருக்கு வந்து பாத்தீங்கன்னாங்க ஒரு சிலர் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க, எங்க மாமனாருக்கு அக்கார வடிசல் ரொம்ப பிடிக்கும். அப்ப அவருக்கு பிரியமான வஸ்து அங்க இருக்கணும், அக்கார வடிசல் இருக்கணும். எங்க மாமியாருக்கு மோர் குழம்பு உளுத்த வடை போட்டு ரொம்ப பிடிக்கும், அந்த முழு உளுத்த வடை போட்டு மோர் குழம்பு அங்க இருக்கணும். இப்ப ஒவ்வொருத்தவங்களுக்கு பிரியமான வஸ்துன்னு இருக்கலாமா. ஒரு சிலர் சொல்லுவாங்க எங்க மாமனாருக்கு பாவக்காய் ரொம்ப பிடிக்கும், அந்த பாவக்காய் வைக்கணும். பாவக்காய் பண்ணா இப்ப எங்க பிள்ளைங்க எல்லாம் சாப்பிட மாட்டோம், நாங்க சாப்பிட மாட்டோம், அதனால நான் பாவக்காய் பண்ண மாட்டேன். அப்ப அன்றைய தினம் முன்னோருக்கு வழிபாடு, முன்னோருக்கு என்ன பிடிக்கும் அதை வைக்கணும். புரியுதுங்களா? இது ஒரு ஜென்ரேஷன் தெரியும், ரெண்டு மூணு ஜென்ரேஷன் பாட்டி கொள்ளு பாட்டிக்கெல்லாம் என்னன்னு நம்மளுக்கு தெரியாது. அவங்களெல்லாம் நினைச்சு யாரும் வழிபாடு செய்யறதும் இல்லை, அது வேறன்னு வச்சுக்கோங்க. பிண்டம் கொடுக்கும்போது அதை அவங்க சேர்த்து கொடுத்துருவாங்க புரோகிதர்கள், சரிங்களா? அப்ப நம் முன்னோர்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை பிரதானமா ஒண்ணு வைக்கணும், வச்சு வழிபாடு பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பாருங்க கற்பூரம் ஏத்த, நம்ம சுவாமி கும்பிடுற மாதிரி கற்பூரம் ஏத்திட்டு அதுக்கப்புறம் நம்ம என்னென்னலாம் அந்த இலையில வச்சோம், தலைவாழை இலையில போட்டு எல்லாம் வச்சுட்டு அது எல்லாத்தையும் எடுத்து கொஞ்சம் பிசைஞ்சு அப்பளம் வைக்கிறோம்னா அந்த அப்பளத்தை கூட போட்டு பிசைஞ்சிடணுமா. பிசைஞ்சு எடுத்து போய் காகத்துக்கு வைக்கணும். காகத்துக்கு வச்சுட்டு வந்து நம்ம டக்குன்னு சாப்பிடக்கூடாது. அந்த காகம் கொஞ்சமாவது கொத்தி எடுக்கணும். அப்பதான் நம்ம முன்னோர்கள் காக ரூபத்துல வருவாங்க, வந்து சாப்பிடுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஐதீகம். அந்த காகம் வந்து கொத்தி எடுக்கணும். சில வீட்டுல பாத்தீங்கன்னா காகம் வரவே வராது. காரணம் என்ன அப்படின்னா அமாவாசை அன்னைக்கு எல்லாரும் வைக்கிறாங்க இல்லைங்களா, அப்ப காகத்துக்கும் ரொம்ப வயிறு ரொம்பிடுது, வரமாட்டேங்குது. ஆனா அப்படி அதை வரவே இல்லை அப்படின்னாலும் நம்ம காத்து இருக்கணும். காத்து இருந்து அந்த காகம் வந்து கொஞ்சமான சாப்பாட்டை எடுத்த பின்னாடிதான் நம்ம வந்து சாப்பிடணும் அப்படின்றது ஒரு ஐதீகம் இருக்குமா. இப்ப காகம் வந்து இப்ப கால் மணி நேரம் ஆகுது எடுக்கவே இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நம்ம நம்ம மாமனாருக்காக நம்ம வேண்டி வைக்கிறோம் அப்படின்னா நம்ம மாமனாரை வேண்டிக்கணும். அப்பா நான் வந்து தெரியாம ஏதாவது தப்பு செஞ்சிருந்தா மன்னிச்சுக்கோ, தயவு செஞ்சு வந்து சாப்பிடு அப்படின்னு நீங்க உங்க மாமனாரோ மாமியாரோ இறந்தவங்க முன்னோர்களை வேண்டி நீங்க வெயிட் பண்றீங்க, காத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அஞ்சு நிமிஷத்துல காகம் வந்து எடுக்கும்.
ஓகே.
அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடணும்.
ஓகே.
இது வந்து வீட்டுல படையல் போடுற விஷயமா. இப்ப எங்களுக்கே இளம் வயசு, இந்த வழிபாடெல்லாம் இந்த படையல் போடுறதெல்லாம் எங்க வீட்டுல எங்க அப்பா இருக்காங்க, அம்மா இருக்காங்க, அவங்க செய்யறாங்க. யாரும் இறக்கல, எங்க தாத்தா பாட்டிக்கு அவங்க கொடுக்குறாங்க. அப்ப நாங்க என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லையா? இப்ப இளம் வயசு, இப்ப நீங்க வச்சுக்கோங்க, இப்ப உங்களுக்கு கல்யாணம் ஆகல, இப்ப நீங்க என்ன பண்ணலாம், உங்க அப்பா அம்மா அதெல்லாம் செஞ்சுடுவாங்க இல்லையா? இப்ப நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா அன்றைய தினம் பசுக்களுக்கு பட்சிகளுக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா உணவு அப்படின்றது கொடுக்கலாம்.
ம்.
இப்ப அப்பா அம்மா இருக்கிறவங்க அகத்திக்கீரை பசுக்கு கொடுக்க கூடாது. என்ன பண்ணலாம், யாரோ ஒருத்தவங்க இல்லாதவங்க தான் அகத்திக்கீரை கொடுக்கணும். அப்ப நீங்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா வாழைப்பழம் வாங்கி கொடுக்கலாம், வேற காய்கறிகள் வாங்கி கொடுக்கலாம், பூசணிக்காய் வாங்கி கொடுக்கலாம், தேங்காய் வாங்கி கொடுக்கலாம், இல்லைன்னா அந்த தவிட்டு புண்ணாக்கு இருக்குல்லமா அதோட வெல்லம் கலந்து கொண்டு போய் கொடுக்கலாம். அன்றைய தினம் உங்க கையால பசுக்கு ஏதாவது கொடுக்கணும். நம்ம பட்சிகள் குருவிகள்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு தெருவுல இருக்க நாய்கள் இருக்கு பாருங்க, எத்தனையோ நாய்கள் வந்து பாத்தீங்கன்னா சாப்பாடே இல்லாம இந்த விலா எலும்புலாம் துருத்தி இருக்கும். அந்த மாதிரி நாய்களுக்கு உணவு மா, அது அமாவாசை தினம் அன்றைக்கு மட்டும் இல்லம்மா, தினம்தோறுமே நம்ம தெருநாய்களுக்கு உணவளிக்கிறது அப்படின்றது வந்து பாருங்க. இந்த ஜாதகத்துல ஒன்பது கிரகங்கள் இருக்காங்க தெரியும் இல்லைங்களா? இப்போ ஒரு ஜாதகம் பார்த்தா அந்த ஒன்பது கிரகங்கள் ஆஹ் கோள்களை வச்சுதான் நம்ம வந்து ஜாதகம் அந்த கட்டம் எல்லாம் கணிப்போம்.
ம்.
அதுல கேது பகவான் அப்படின்னு இருப்பார். ராகுவும் கேதுவும் வந்து பாத்தீங்கன்னா சாயா கிரகங்கள், நிழல் கிரகங்கள், பாம்பு கிரகங்கள், சர்ப கிரகங்கள் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த கேதுவை பிரீத்தி பண்றதுக்கு கேது ஒருத்தவங்களுக்கு நல்லா சூப்பர் டூப்பரா இருக்கிற அப்படின்னா ஃபாரின்ல இருப்பார் இருக்கிற பாவம். கேது வந்து பெருசா சரியில்லை அப்படின்னா அவர் ரொம்ப பெரிய இன்டெலிஜென்ட்டா இருப்பா, ரொம்ப பெரிய புத்திசாலியா இருப்பான். கேது தசை வருது, கேது நல்லா இல்லை, கேது வந்து ஆறு எட்டு பன்னெண்டு முக்கியமா எட்டுல போயிட்டு இருக்காரு. அப்ப வெளிநாட்டுல பத்து லட்சம் ரூபாய் சம்பாதிச்சுட்டு இருப்பான். அவன் பைத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அவனால செய்ய முடியாது, மென்டலி ஸ்டேபிள் இல்லை அப்படின்னு இந்தியாவுக்கு வந்துருவான். வந்து இங்க செக் பண்ணா இந்தியால டாக்டர்ஸ் கொடுப்பாங்க, இவனுக்கு ஸ்கீசோஃப்ரீனியா அப்படிம்பாங்க.
அது வந்து ஒரு மனநோய். அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ்க்கும் கேது கொண்டு போய் விடுவான். அந்த கேதுவை நம்ம சாந்தப்படுத்துறது, பிரீத்தி பண்றது, பசிஃபை பண்றது ரொம்ப எளிமையான விஷயமா. தெருநாய்களுக்கு நம்ம உணவளிச்சாலே போதும், அப்பேற்பட்ட ஒரு கேது கூட சாந்த ஆயிடுவா அப்படின்னு சொல்லலாம். ஆக அன்றைய தினம் மட்டுமாவது நம்ம நம்மளால முடிஞ்ச ஒரு சிறு உயிர்களுக்கு உணவு அப்படின்னு கொடுக்கறது நல்லதுமா. இல்லைங்க நாங்க பெரு உயிர்களுக்கே கொடுப்போம் அப்படின்னா வீட்டுக்கு ஒரு நாலு பேரை கூப்பிடுங்க, இல்ல ரெண்டு பேரை கூப்பிடுங்க, ஏதோ ஒண்ணு நம்ம வந்து வீட்டுல வந்து சாப்பிட்டு போங்க. அது இது வந்து பாத்தீங்கன்னா நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்க பாட்டி எல்லாம் வந்து அமாவாசைன்னா நாலு பேரை கூப்பிடுவாங்க, வந்து சாப்பிட்டு போங்க அப்படின்னு. அந்த மாதிரி நம்ம வசதியை பொறுத்து யாரோ ஒருத்தவங்களுக்கு உணவு அப்படின்னு கொடுக்கறது நல்லதுமா. இளம் வயசுக்காரங்க இந்த மாதிரி ஆஹ் குருவிகளுக்கு, பட்சிகளுக்கு, அதே மாதிரி பாருங்க பசுக்களுக்கு, நாய்களுக்கு உணவு அப்படின்றது நீங்க கொடுக்கலாமா.
Okay ma'am. thai amavasai அன்னைக்கு விரதத்தை எப்படி கடைபிடிக்கணும் மேம்?
பெருசா விரதம் இருக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லம்மா. காலையில அதாவது பெரியவங்களுக்கு படைக்கிற வரைக்கும் சாப்பிடாம இருந்து பெரியவங்களுக்கு படைச்சிட்டு காக்கா வந்து எடுத்துட்ட பின்னாடி நம்ம சாப்பிடலாம், அது போணுமா போதுமானது. மாலை நேரத்துல ஒரு சிவன் கோயில் நம்ம திவ்யமா சாப்பிட்டுடலாம். சாப்பிட்டுட்டு மாலை நேரத்துல ஒரு ஈசன் கோயிலுக்கு போயிட்டு ஈசனை வழிபாடு பண்ணிட்டு அங்க நந்திகேஸ்வரன் இருப்பாரு இல்லைங்களா, நந்திகேஸ்வரனுக்கு ஒரு அருகம்புல்ல கொண்டு போய் போட்டுட்டு நந்திகேஸ்வரனை வழிபாடு பண்ணிட்டு வர்றது அப்படின்றது உத்தமம்மா. இது மட்டுமே போதும்.
நீங்க மேம் நீங்க சொல்லும் போது எனக்கு ஒரு கேள்வி வருது.
ஆஹ்
மத்த நாள் நாளும் நீ போகலன்னா பரவாயில்ல, thai amavasai அன்னைக்கு கண்டிப்பா நீ கோயிலுக்கு போகணும்னு சொல்றாங்க, அது ஏன் மேம்?
அது எதனால நம்ம நம்மளுக்கு வீட்டுல வந்து பெருசா நம்ம வந்து இப்ப உங்களை மாதிரி வயசு பிள்ளைங்களா சாமி எங்க கும்பிடுறீங்க, கும்பிடுறது இல்ல இல்லைங்களா? அப்ப அன்றைய தினம் ஒரு கோயிலுக்கு போறோம் அப்படின்னா அதனோட பலன் வந்து ஜாஸ்திமா. பொதுவாவே ஒரு வார்த்தை உண்டு, அதாவது அமாவாசை, பௌர்ணமி, மாதப்பிறப்பு, கிருத்திகை, சஷ்டி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஏகாதசி, பஞ்சமி, இந்த மாதிரி விசேஷ தினங்கள்ல இறையருள் நிறைய கிடைக்கும், நம்ம சின்ன வழிபாட்டுல பெரிய பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால உங்க வீட்டுல எல்லாம் அப்படி சொல்லுவாங்க, போயிட்டு வாங்க அப்படின்னு. நல்லது தானே, அப்படி ஏதாவது ஒண்ணு சொன்னா தானே நீங்க எல்லாம் போவீங்க, அதனால சொல்லியிருக்காங்க.
Okay ma'am.
உம்
thai amavasai அன்னைக்கு புதிய தொடக்கம் வந்து ஏதாவது பண்ணலாங்களா?
பொதுவா வந்து பாத்தீங்கன்னா thai amavasai அன்னைக்கு புதிய தொடக்கம் அப்படின்னு பண்றதை விடமா அன்னைக்கு ஆசிர்வாதத்தை வாங்கிட்டு, நம்ம பித்ருக்களோட ஆசிர்வாதத்தை வாங்கிட்டு நம்மளுக்கு வந்து சந்திராஷ்டமம் இல்லாம இருக்கணும், நம்மளுக்கு வந்து நம்ம நட்சத்திரத்துக்கு உகந்த நாளை பார்த்து நம்ம தொடக்கம் செய்யறது அப்படின்றது நல்லதுமா. அன்றைய தினம் நம்ம வழிபாட்டுக்கு உகந்த நாள் முன்னோர்களின் வழிபாடு, முன்னோர்களோட வழிபாடு பண்ணிக்கிறீங்க, முன்னோர்களோட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறீங்க, குலதெய்வத்தினோட வழிபாடும் அன்னைக்கு பண்றதுக்கு உகந்த நாள். நம்ம குலதெய்வத்தையும் வழிபாடு பண்ணிக்கணும் அன்றைய தினம். குலதெய்வம் இப்ப எங்க இப்ப உதாரணத்துக்கு என்ன எடுத்துக்கிறேன்னு வச்சுக்கோமா, எங்க குலதெய்வம் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத முருகப்பெருமான், திருத்தணி முருகன் தான் எங்க குலதெய்வம். அப்ப தை அமாவாசை அன்னைக்கு முன்னோர்கள் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு ரெண்டுமே பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த ரெண்டு, அதாவது குலதெய்வத்தினோட கடாட்சமும் நம்மளுக்கு கிடைச்சிடுது, முன்னோர்களோட கடாட்சமும் கிடைச்சிடுது. அதுக்கப்புறம் நம்மளுக்கு உகந்த நாளா பார்த்து நம்ம வந்து நம்ம துவக்கம் அப்படின்றது வச்சுக்கலாமா. இதுதான் நல்ல விசேஷமான பலனை தரும்.
ஓகே Okay ma'am. இப்ப தை அமாவாசைக்கு அப்ப அப்பா இல்ல அப்படின்னா அந்த வீட்டுல இருக்க மகன் வந்து பரிகாரம் பண்றாங்க. இப்ப மகன் இல்ல அப்படின்னா அங்க வீட்டுல இருக்க பெண் பிள்ளைகள் வந்து பண்ணலாங்களா?
நீங்க கேக்குறது ஆண் வாரிசே இல்லைன்னா பெண்கள் பண்ணலாமா அப்படின்னு கேக்குறீங்க, அதானம்மா?
ம் ஆமா, கரெக்ட் தான்.
உண்மைதான், தாராளமா பண்ணலாமா. சீதா தேவி தசரதனுக்கு தர்ப்பணம் கொடுத்த வரலாறும் இருக்கதான் செய்யுது. ஆனா என்ன, அந்த வரலாறை பத்தி நம்ம சொல்லணும் அப்படின்னா பெருசா போயிடும். ஏன்னா பால்குனி ஆற்றங்கரையில சீதாதேவி தசரதனுக்கு வந்து பாத்தீங்கன்னா கயால தர்ப்பணம் கொடுத்திருக்கா. ஆக சீதாதேவி பெண் கொடுத்ததுனால பெண்கள் தர்ப்பணம் பண்ணலாம் அப்படின்றது உறுதியாயிருக்குமா. அப்ப பெண்கள் எப்படி பண்ணலாம்? பெண்கள் கருப்பு எல்ல கையில வைக்க கூடாது. அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்ப எங்க வீட்டுல ஆண் வாரிசே இல்லைங்க, நான் ஒரு பெண், நான் பண்ணலாமா? தாராளமா பண்ணலாம். எப்படி அப்படின்னா, தர்ப வந்து மோதிரமா அணியக்கூடாது. தர்பையை சிறு துண்டுகளாக்கிக்கணும். கொஞ்சம் பச்சரிசி, கொஞ்சம் எள்ளு எடுத்து வச்சுக்கணும். ஒரு கிண்ணத்துல தண்ணி வச்சுக்கணும். தண்ணி வச்சு நம்ம என்ன பண்ணணும்னா, அதுக்கு ஒரு மந்திரம் இருக்குமா. விண்ணில் நிறைந்த ஜோதி விண்ணிறைந்த மேல் நீத்தார் மனம் குளிர வார்க்கும் எள்நீரை ஏற்று மனங்குளிர்வீர் மனங்குளிர்வீர் மனங்குளிர்வீரே. இதுதான் அந்த மந்திரம், எளிமையான மந்திரம். இது வந்து பாருங்க, நாலு பச்சரிசியை கையில வச்சுக்கணும். நாலு வந்து எள்ளு, வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு நம்ம லேடிஸ் வைக்கக்கூடாது, வெள்ளை எள்ளு கையில வச்சுக்கணும். கொஞ்சமா இந்த மந்திரத்தை சொல்லி கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு தர்பை துண்டு துண்டு போட்டுட்டு கீழே உத்தரணி வச்சுக்கணும். இல்ல ஒரு பாத்திரத்தை வச்சு இந்த கையில இப்படி வந்து இப்படிதான் விடணும். அதை சொல்லிட்டு இப்ப எங்க இப்ப எங்க வீட்டுல யாருமே இல்ல, எங்க அப்பா இல்ல, அப்பா பேரை சொல்லி விடலாம். மாமனார் முக்கியமா, மாமனார் இல்ல மாமனார் பேர், மாமியார் மாமியார் பேர், இப்படி எல்லாம் சொல்லிடலாம். எனக்கு எங்க தாத்தா பாட்டி எல்லாருக்கும் கொடுக்கணும், ஆனா எங்கள அவங்களோட பேரெல்லாம் சொல்ல, அப்ப என் தாத்தா, என் கொள்ளு தேத்தா, என் பாட்டி, என் கொள்ளு பாட்டி, இப்படி சொல்லி கொடுக்கலாமா. கொடுத்துட்டு அதை எடுத்துன்னு போயிட்டு எல்லாம் முடிச்சுட்டு ஈசங்கிட்ட வேண்டிக்கணும். எங்க குடும்பத்துல வாரிசு ஆண் வாரிசே இல்லாதனால நான் கொடுத்தேன், எங்க முன்னோர்களை மோட்சம் அடைய வெய் நீ, அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆத்மாக்களுக்கு நல்ல சந்தோஷத்தை கொடு, பிறவா பெருவரம் கொடு, இல்லைன்னா புதுசா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஹ் பிறப்ப கொடு அப்படின்னு, அவங்க பித்ருலோகத்துல இருப்பாங்க இல்லைங்களா, பிறப்ப கொடு அப்படின்னு ஈசன் கிட்ட ஆத்மார்த்தமா வேண்டிட்டு இந்த தண்ணியை கொண்டு போய் கால்படாத இடத்துல ஊத்திடு. இவ்வளவுதாம்மா, தாராளமா பெண்கள் கொடுக்கலாம்.
ஏன்னா சில பேர் வந்து பெண்கள்லாம் கொடுக்க கூடாது, புரோகிதர்கள் கொடுக்கலாம் அப்படின்லாம் சொல்றாங்களே மேம், அது எதுக்கு?
அதுக்குதானம்மா சீதாதேவி பெண் தானே, சீதாதேவி கொடுத்ததுனால பெண்கள் கொடுக்கலாம்.
ம் okay ma'am.
புரியுதுங்களா? இது வந்து நிறைய பேர் அது வந்து தெரியாம சொல்றாங்க. சீதை கொடுத்தா அதை நம்ம இன்னொரு பதிவாவே பேசலாம். சீதை வந்து கொடுத்த அஹ், தர்ப்பணம் தசரதன் வந்து அழகா சந்தோஷமா வாங்கிட்டு அப்புறம் ஸ்ரீராமர் கூப்பிடுவாரு, இப்பதானே சீதா வந்து எனக்கு கொடுத்தா, நீ திருப்பி எதுக்கு கூப்பிடுற அப்படின்னு தசரதன் வந்து ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி கிட்ட கேட்பார். ஆக சீதை கொடுத்ததுனால பெண்களும் தாராளமா கொடுக்கலாம், எந்த தப்பும் இல்லை. என்ன வெள்ளை எள்ளு நம்ம வந்து பாருங்க தர்பையில மோதிரம் மாதிரி போடக்கூடாது, சின்ன துண்டு வச்சு நான் சொன்ன மாதிரி பண்ணலாமா, எந்த தப்பும் இல்லை.
Okay ma'am. Thai Amavasai அன்னைக்கு என்ன பண்ணணும், பண்ணக்கூடாது, பரிகாரம் எப்படி பண்ணணும், காக்காக்கு சாதம் வச்சுட்டு நம்ம சாப்பிடணும் அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.